மேம் கொஞ்சம் கேபினுக்கு வாங்க அர்ஜுன் சொல்ல பவி எழுந்து அவனுடைய கேபினுக்கு போனான். Take your seat. உட்காந்ததும், சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபுல் நேம் என்ன? பவித்ரா சார், பவின்னு கூப்பிடுவாங்க. அப்போது நானும் பவின்னு கூப்பிடலாமா? தாராளமாக sir. Okay Pavi, first day ஒர்க்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், நல்லா தான் இருக்குது. சரி வாங்க, ஒரு தடவை நம்ம கம்பெனியை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ரெண்டு பேரும் கம்பெனியை சுற்றி பார்க்க போனாங்க. அங்கே ஒர்க் பண்ண அத்தனை பேரும் பவியையும் அர்ஜுனையும் குரு குருன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கம்பெனியில் புதுசாக ஒரு பொண்ணு. பாருங்கள் பவி, இந்த கம்பெனியில் மொத்தம் 2050 பேர் வேலை செய்கிறாங்க, உங்களையும் சேர்த்து. 50 பேர் ஆஃபீஸ்லேயும் 2000 பேர் ஃபேக்ட்ரிலேயும் இருக்காங்க. இங்கே எல்லாருக்குமே நம்ம நிறைய சலுகை கொடுத்துட்டு வரோம். பிஎஃப், இஎஸ்ஐ, படிப்பு, ஹாஸ்பிட்டல், பென்ஷன் எல்லா ஸ்கீமும் இங்கே இருக்குது. அதோட இயர்லி ஒன்ஸ் வர லாபத்தில் இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்களோட குழந்தைங்க பேரில் ஃபிக்ஸடாக போட்டுருவோம். ஸ்டாஃபுங்க எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு கம்பெனியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆயுத பூஜைக்கு இங்கே ஸ்வீட்ஸ், சேலரிஸோட 1 கிராம் கோல்டு காயின், அப்புறம் 1 மந்த் போனஸ், இது எல்லாமே இருக்குது. பவி அவனையே ஆச்சரியமாக பார்த்துட்ருக்க. என்ன பவி அப்படி பார்க்குறீங்க? இதில் 50%க்கு மேலே அப்பா காலத்துலேருந்து ஒர்க் பண்ணுறாங்க. இது என் அப்பா சொல்லி கொடுத்த பாடம். ஸ்டாஃபுங்க எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு கம்பெனி நல்லா ரன் ஆகும். எனக்கு இப்போ என்னென்னா, இவங்களுக்கு கொடுக்குற எந்த சலுகையும் நிறுத்த எனக்கு மனசு இல்லை. ஆனால் இப்போது ஒரு 2-3 வருஷமாக கம்பெனி போகிற போக்கு சரியில்லை. நிறைய காம்படிட்டர்ஸ் வந்துட்டாங்க. ஃபேக்ட்ரியை ரன் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸ்டாஃபுங்க எல்லாம் ரொம்ப டெடிக்கேட்டட் அண்டு சின்சியர். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நம்ம நிறைய ஃபெசிலிட்டிஸ் பண்ணணும் பவி. அக்டோபர் 3 பெங்களூரில் ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது. அதோட அதில் நிறைய ஃபாரின் கொலாபரேஷன்லாம் வராங்க. அவங்க கூட டைப் வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. அன்றைக்கி ஒரு டெண்டரும் இருக்குது. அந்த டெண்டர் மட்டும் நமக்கு கிடச்சிட்டா கம்பெனியை பழையபடி தூக்கி நிறுத்திடலாம். இந்த டெண்டருக்காக முழுக்க முழுக்க நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா என்கிட்டயோ இல்லை ராமநாதன் அங்கிள்கிட்டயோ கேளுங்க. எப்படியாவது இந்த டெண்டர் நமக்கு கிடைச்சாகணும். அதுக்குள்ளே ராமநாதனும் அங்கே வர, அங்கிள் அக்டோபர் 1 ஆயுத பூஜை வருது, சேலரி போனஸ் ரெண்டுக்குமே ஏற்பாடு பண்ணணும் அங்கிள். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அர்ஜுன், ஆயுத பூஜை செலிப்ரேஷன் 30 வச்சிடலாம். அன்றைக்கே போனஸ் க்ரெடிட் ஆகிடும். காயினுக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸ்வீட்ஸ் சேவரிஸ் எல்லா ஆர்டரும் முடிஞ்சுது. 30 போனஸ் க்ரெடிட் ஆகிடும். நீ எதுக்கும் கவலைப்படாத. அந்த பெங்களூர் டெண்டர் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அங்கிள். நிச்சயமாக அது நமக்கு கிடைக்கும் அர்ஜுன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. மா பவித்ரா, உன்னை நம்பி தான் இவ்வளோ பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்கோம். உனக்கு என்ன டவுட்டுனாலும் எங்களை கேளு. 2000 பேரோட வாழ்க்கை இந்த டெண்டரில் தான் இருக்குது. இது மட்டும் கிடைச்சிட்டா ஒரு வருஷம் நமக்கு பிரச்சனையே இல்லை. பவித்ராவுக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ நல்ல மனசு, வேலை செய்கிறவங்களும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம். பவி அவங்க ரெண்டு பேரையுமே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்க. ஏன் பவி அப்படி பார்க்குறீங்க? என் அப்பாவும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான். ஸோ அவங்களோட கஷ்டம் என்னென்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்களையும் அவர் அப்படி தான் வளர்த்தாரு. எனக்கு இன்னும் நிறைய ஆசை இருக்குது பவி. இந்த கம்பெனியை இன்னும் பெருசாக டெவலப் பண்ணணும். இதில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாருக்கும் இன்னும் நிறைய சலுகைங்க கொடுக்கணும். இதெல்லாம் என்னோடய ட்ரீம். இதெல்லாமே ரொம்ப அதிகம்தான் சார். இதுக்கு மேலே இன்னும் என்ன செய்யணும்? பவி சொல்ல, பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்குள்ளே ஈவினிங் பெல் அடிக்க அந்த டெண்டர் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சி விடுறேன். அதை வச்சு நீங்கள் எவ்வளோ குயிக்காக முடியுமோ அதை ரெடி பண்ணுங்கள். Okay sir. பவி கிளம்ப ராமநாதன்கிட்டேயும் அர்ஜுன்கிட்டேயும் பவி சொல்லிட்டு கிளம்பிட்டா. அவள் போனதும், என்ன அர்ஜுன் வந்த முதல் நாளே அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிற? அங்கிள் என்னாலேயும் முடியல. என்ன சொல்கிற அர்ஜுன்? ஆமாம் அங்கிள், அண்ணன் பொறுப்பு எடுத்துக்கல. அம்மா கிட்ட போனாலே எப்போவும் அழுதுகிட்டே இருக்காங்க. யசோதா அம்மா சொல்லவே வேணாம், என்ன நடந்தாலும் அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு எல்லாமே கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்குது. நான் யார்கிட்ட சொல்கிறது? எனக்கு என்னமோ அந்த பொண்ணை பார்த்தா நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தோணுது. நீங்களும் எவ்வளோ தான் தாங்குவீங்க? அதனால தான் மனசில் இருந்தது எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன்.
ராமநாதனுக்கும் அர்ஜுனை பார்க்க பாவமாக தான் இருந்துச்சு. 28 வயசு தான் இருக்கும். அதுக்குள்ளே இவன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை. பணம், வசதி, அந்தஸ்து எல்லாம் இருந்தும் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறான். கடவுளே, இவன் நல்ல மனசுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடு. ஆஃபீஸ்லேருந்து கிளம்புன பவித்ரா நேராக வீட்டுக்கு போகாமல் ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு போரூரில் இருக்க அந்த மாலுக்கு போனான். கடகடன்னு பர்ச்சேஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அவள் திரும்பி வர ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு. கடையெல்லாம் அடைச்சிருக்க ஸ்கூட்டியில் சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்னு வேகமாக வந்துக்கிட்டு இருந்தா. ரோட்டில் அவ்வளோவா ஆள் நடமாட்டம் இல்லை. பவி வேகமாக வண்டியை ரைஸ் பண்ணிக்கிட்டு வந்தா. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு பிரிட்ஜுக்கு அடியில் ஒரு கார் ஒன்று நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த காரோட ஸ்டேரிங்கில் ஒருத்தன் மயக்கம் போட்ட மாதிரி தலையை சாய்ச்சிக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்தில் 2 பேர் நின்றுக்கிட்டு, டேய் சீக்கிரம் எல்லாத்தையும் கழட்டுடா, யாராவது வந்துட போகிறாங்க. அவன் கழுத்துலேருந்து செயின், பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் பாக்கெட்டில் வேறு ஏதாவது இருக்கான்னு அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த பவி, டேய் டேய் என்ன பண்ணுறீங்க? அதுக்கு முன்னாடியே 2-3 வண்டி கிராஸ் பண்ணி போச்சு. ஆனால் யாரும் நிறுத்தி என்ன ஏதுன்னு கேட்கல. பவி இப்படி கத்தவும் அந்த பக்கம் நடந்து போயிட்டு இருந்த ஒரு 2-3 பேர் வேகமாக ஓடி வந்தாங்க. அதுக்குள்ளே ஸ்டேரிங்கில் இருந்தவனுக்கும் லேசாக மயக்கம் தெளியவும் என்னை விடுங்கடா என்னை விடுங்கடான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். பவி வண்டியை திருப்பவும் மற்றவங்களும் ஓடி வர எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க 2 பேரும் எடுத்த பொருளை போட்டுட்டு வேகமாக ஓடிட்டானுங்க. ஓடி வந்த 2-3 பேரும் பவியும் பக்கத்தில் வந்தாங்க. மா, பார்த்தா குடிகாரன் மாதிரி இருக்கு, ராத்திரி நேரம், நீ நிற்காத, நீ கிளம்பு. பவி அங்கேருந்து பார்க்கும்போது ஓடின 2 பேரும் தூரமாக நின்று இவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தது நல்லாவே தெரிஞ்சுது. பவித்ராவுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அவளுக்கு அங்கே யாரையும் தெரியவும் தெரியாது. யாரை கூப்பிட்றது யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியாக அந்த காரில் இருந்தவனோட ஃபோன் அடிச்சுது. மை பிளட்டுன்னு சேவ் பண்ணியிருந்துச்சு. பவி ஹலோன்னதும், ஹலோ அண்ணா எங்கே இருக்கீங்க எதிர்பக்கம் கேட்கவும், ஹலோ ஹலோ சார், நான் உங்கள் அண்ணா இல்லை, இங்கே போரூர்கிட்ட அவர் காரில் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாரு, குடிச்சிருக்கார் போல். 2 பேர் அவர்கிட்ட இருந்த திங்ஸ் எல்லாம் திருடிட்டு போகமா பார்த்தாங்க. நாங்கள் எல்லாம் ஓடி வந்ததும் ஓடிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், டைம் வேற ஆகுது. மேம் அண்ணனுக்கு ஒன்றும் ஆகலையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், ஒரு 10 நிமிஷம் எனக்காக தயவு செய்து நீங்கள் அங்கேயே இருங்க. நீங்கள் எங்கே போகணுன்னாலும் நான் வந்து உங்களை சேஃபாக ட்ராப் பண்ணிடுறேன்.
அங்கே ஒரு ஆட்டோ வந்து நின்றுச்சு. அதுலேருந்து இறங்குது யாருன்னு பார்த்தா அர்ஜுன். அவனை பார்த்த உடனே பவித்ராவுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே பவித்ரா கூட நின்று இருந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க. அவன் மட்டும்தான் அங்கே தனியாக நின்றுக்கிட்டு இருந்தா. அர்ஜுன் சார், நீங்கள் என்ன இந்த நேரத்தில்? இங்கே எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்களே, அது நீங்கள் தானா? நான் எதுவும் உங்களுக்கு ஃபோன் பண்ணலையே. இல்லை, என் அண்ணன் மயக்கம் போட்டு விழுந்திருக்காருன்னு. அண்ணனா? பவித்ரா அவனை அதிர்ச்சியாக பார்க்க அதுக்குள்ளே அர்ஜுன் வேகமாக போய் ஸ்டேரிங்கில் இருந்து கௌதமை நிமித்தினான். அவனை பார்த்த உடனே பவித்ராவுக்கு பெரிய அதிர்ச்சி. காலையில் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போனவன்லாம் இவன். அர்ஜுன் சார், இவர் தான் உங்கள் அண்ணனா? பவி, நான் மற்றதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், முதல்ல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. கௌதமை ஸ்டேரிங்லேருந்து நகர்த்தி உட்கார வச்சுட்டு காரை ஸ்டார்ட் பண்ணான் அர்ஜுன். ஸ்டார்ட் ஆகாமல் போகவே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் போய் பார்த்தா பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் தீர்ந்து போச்சு பவி. சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் பக்கத்தில் தான் பெட்ரோல் பங்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொடுக்க, பவி நீங்கள் கிளம்புங்க, டைம் ஆகுது, எல்லாத்தையும் நாளைக்கு பேசிக்கலாம். அர்ஜுனுக்கு ரொம்பவே அவமானமாக இருந்துச்சு. அதுக்குள்ளே கௌதமும் கிட்டத்தட்ட ஓரளவு போதை தெளிஞ்சிருந்தான். தெளிவாக பவியை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏய் நீ, கௌதம் சொல்கிறதுக்குள்ள பவி அங்கேருந்து கிளம்பிட்டா. அவள் யாரு? அர்ஜுன் கிட்ட கேட்க, எல்லாத்தையும் வீட்டில் போய் சொல்கிறேன் வாங்கண்ணா. வேகமாக காரை ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பவி வீட்டுக்கு போயிருந்தா. அர்ஜுன் வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையாக பவித்ராவுக்கு கால் பண்ணான். பவி, சேஃபாக வீட்டுக்கு போயிட்டீங்களா? வந்துட்டேன் சார், நீங்கள் வந்துட்டீங்களா? வந்துட்டேன் பவி, ரொம்ப ரொம்ப thanks. பரவாயில்ல சார். சரி பவி, குட் நைட், காலையில் பேசுகிறேன். கௌதம் ஓரளவு நிதானத்துக்கு வந்திருந்தான். அவனும் அர்ஜுனும் இறங்கி வர, என்னடா ஆச்சு? யசோதாவும் மரகதமும் பதற, ஓரூர்கிட்ட அண்ணாவோட கார் பெட்ரோல் இல்லாமல் நின்று போச்சு. அண்ணா ஃபுல் போதையில் இருந்ததால் 2 பேர் அவரோட செயின் பர்ஸு எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்ச பொண்ணு கால் பண்ணாங்க. தெரிஞ்ச பொண்ணா? யாரா அந்த பொண்ணு? மரகதம் பதற, நம்ம கம்பெனியில் புதுசாக ஸ்டாஃப் ஒருத்தவங்க சேர்ந்துருக்காங்க. நம்ம கம்பெனியில் லேடி ஸ்டாஃபா? என்ன சொல்கிற? யசோதா கேட்க, ஆமாம்மா, இனிமேல் லேடிஸையும் வேலைக்கு எடுக்கலாம்னு இருக்கேன். எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? யசோதா கேட்க, ஏன் அப்பா இருக்கும்போது லேடிஸ் இருந்தாங்க தானே? எனக்கு இதெல்லாம் பிடிக்காதேடா.
ப்ளீஸ், இப்போ கம்பெனியை நான் தான் பார்த்துக்கிறேன். கௌதம் அண்ணா கம்பெனிக்கு வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டோம். அப்போ அவர் இஷ்டத்துக்கு எல்லாமே நடக்கட்டும். இல்லை அவர் விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும்னு இருந்தால் நான் கம்பெனிலேருந்து விலகிக்கிறேன். என்னடா இப்படி பேசுகிற? யசோதா கேட்க கௌதம் எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்தான். அம்மா, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, அவன் சொல்கிறதும் உண்மைதான். கம்பெனியை அவன் தான் பார்த்துக்கிறான். ஸோ அவன் விருப்பப்படியே எல்லாமே நடக்கட்டும். இதை பற்றி இனிமேல் யாரும் பேசக்கூடாது, பேச வேணாம் சொல்லிட்டு கௌதம் உள்ளே போயிட்டான். இந்த பிரச்சனை இவ்வளோ ஈஸியாக சால்வ் ஆகும்னு அர்ஜுன் நினச்சி கூட பார்க்கல. கௌதம் தன்னோட பெட்டில் படுத்துக்கிட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்தில் வந்த யசோதா, என்ன கௌதம் இதெல்லாம், ஏன் எல்லாமே அவன் இஷ்டப்படியே நடக்கிறதுக்கு விடுற? அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்? கௌதம் அமைதியாக மேலேயே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். தயவு செய்து சொல்கிறேன், நீ சும்மாவாவது கம்பெனிக்கு போயிட்டு வாடா. இப்படியே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இருக்க போகிற? யசோதா கண்ணீரோட சொல்ல, அர்ஜுன் கிட்ட வந்த மரகதம், ஏன் அர்ஜுன் இப்படி பேசின? என்ன இருந்தாலும் அவன் உன் அண்ணன் இல்லையா? இப்படி மரியாதை இல்லாமல் பேசலாமா? அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அண்ணன் இப்படி இருக்கிறது எனக்கு மட்டும் சந்தோஷம்னு நினைக்கிறீங்களா? அவரை எப்படியாவது திரும்பவும் கம்பெனிக்குள்ளே இழுக்கணும்னு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். நானும் அழுது பார்த்துட்டேன், கெஞ்சி பார்த்துட்டேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் அவர் எதையுமே கேட்க மாட்டுறாரு. இப்போது நான் அவரை பண்ணுறது அவரோட தன்மானத்தை சீன்ற விஷயம். நிச்சயமாக இதில் அவர் மாறிடுவார்னு எனக்கு தோணுது. ஒரு காலத்தில் எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹீரோவாக இருந்தவர் அண்ணன். ஆனால் இப்போ அவரோட நிலமை எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா. அவரை எப்படியாவது மாற்றணும், மாற்றியே தீரணும். அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன். அவர் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல. எல்லாத்தையும் யசோதாவும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அர்ஜுன், எப்படியாவது அவனை பழையபடி மாற்றிடுடா. நீ என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்கிறேன் யசோதா சொல்ல, நீங்கள் அமைதியாக இருங்க, அது போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். வீட்டுக்கு வந்த பவி கிட்ட, என்ன பாப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன பிரச்சனை, அதான் லேட் ஆயிடுச்சு. என்ன பாப்பாச்சு?
காலையிலேருந்து நடந்த எல்லா விஷயத்தையும் பவி சொல்ல, இது என்ன பாப்பா சினிமாவில் வர மாதிரி இருக்குது, உங்கள் கம்பெனி எம்டி ஒரு குடிகாரரா? எனக்கே அதுதாம்மா ஆச்சரியமாக இருக்குது. அர்ஜுன் சாரையும் அவரையும் பார்த்தா சம்மந்தமே இல்லை. எடு, நமக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு. அப்புறம் வேலையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நல்லா தான் போயிட்டுருக்கு. அர்ஜுன் சாரை பார்த்தா ரொம்ப நல்லவராக இருக்கார். ஆனால் அந்த கௌதம் சரியான திமிர் பிடிச்சவர் போல இருக்குது. எதுக்கும் நீ அவர்கிட்ட பார்த்து பத்திரமா இருந்துக்க பாப்பா. நான் பார்த்துக்கிறேம்மா, நான் அர்ஜுன் சார்கிட்ட தான் வேலை செய்கிறேன், அவர்கிட்ட இல்லை. சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். மறுநாள் பொழுது அழகாக விடிஞ்சுது. அர்ஜுன் ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்க காலையில் சீக்கிரமாகவே எழுந்த கௌதம் அவன்கிட்ட வந்து, ஆயுத பூஜை வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு கௌதம் கேட்க, 4 வருஷத்துக்கு அப்புறம் அவன் இந்த கேள்வியை கேட்குறான். திரும்பி அவனை ஆச்சரியமாக பார்த்த அர்ஜுன், நல்லா போயிட்டுருக்குண்ணா. சரி, எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக பண்ணு, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு சொல்லிட்டு கௌதம் போயிட்டான்.